பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூக்களை பறிக்காதீர், இது என்ன வகை வாக்கியம்னு இந்த Group 4 2024ல் கேட்டிருந்தாங்க. இதுக்கு என்ன விடைன்னா கட்டளை வாக்கியம். பூக்களை பறிக்காதீருங்கிறது கட்டளை வாக்கியம். இங்கேயும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே கட்டளை வாக்கியம்தான். பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ் TNPSCக்கு. ஆனாலும் எந்த பக்கமாவது புக் இருந்தால் யூஸ் பண்ணிப்போமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கக்கூடாதுங்கிறக்காக தான் நான் அந்த வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வண்ணம் தொட்டுன்னு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஆசிரியர் பேர் எதுவும் இல்லை. அது மாதிரி இங்கே ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இது ஈஸி தான், நம்ம படிக்காமலே எழுதலாம். எழுதலாம் மீன்ஸ் ஆன்சர் செய்யலாம். வண்ணங்கள் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். சிங்குலர் புளுரல், ஒருமை பன்மை கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
இதை பற்றி பின்னாடி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். ஆங்கிலத்தில் என்ன, தமிழில் என்னங்கிறத பின்னாடி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இறகு பாடல் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் அல வள்ளியப்பா. இங்கேயும் ஒரு பொறுத்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆத்திசூடி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கதை கொடுத்து அதுக்கு கீழே ஒரே ஒரு அடி கொடுத்துருக்காங்க. நன்மை கடைப்பிடி. நீர் விளையாடேல். நூல் பல கல். நேர்பட ஒழுகு. ஈரோடு மாவட்டம் சேமூரை சேர்ந்த அந்த சிறுவன் பையனை பற்றி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பையன் பேர் முகமது யாசின். நேர்பட ஒழுகு அப்படிங்கிறதுக்கு இந்த பையன் கதையை கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நோயினுக்கு இடம் கொடேல், நோயினுக்கு இடம் கொடேல். இந்த படத்தை பார்த்து ஆத்திச்சூடி மேட்ச் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், தமிழ் சொல் அறிந்து பயன்படுத்துவோம். கரிக்கோல், அழிப்பான், துருவி, வரைமெழுகு கிரையான்ஸ், ஐடி கார்டு அடையாள அட்டை, புத்தகப்பை, கரும்பலகை, நாள்காட்டி காலண்டர், மின்விசிறி, மேசை, பிளே கிரவுண்ட் விளையாட்டு திடல், சாலை, வாயில் கதவு கேட்டு, மதில் சுவர், பழச்சாறு, பழப்பாகு, சிப்ஸ் வறுவல், மெதுரொட்டி பன்னு, பனிக்கூழ் ஐஸ்கிரீம், தண்ணீர் புட்டி வாட்டர் பாட்டில். இதோட இரண்டாம் வகுப்பு தமிழ் ஃபஸ்ட் டேர்ம் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் செகண்ட் டேர்ம் போடுறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.